உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ஆவணி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், அதுபோக சிம்ம லக்னத்தில், சந்திர பகவானுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா காலப்புருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் சாதகமாக இருக்க போகுதா, அதை விட பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா 6ஆம் தேதி, அதாவதுன்றது வந்து பார்த்தா வாஸ்து நாள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாஸ்துப்படி ஏதாவது செய்கிறதுக்கு நாள் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு உகந்த நாள் பார்த்தா 6ஆம் தேதி வாஸ்து நாள். அன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை, 6ஆம் தேதி வாஸ்து நாள், அது போக அமாவாசை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி. ஏன்னா இந்த ஆவணி மாதம் அப்படின்னாவே நம்ம மைண்டில் வரக்கூடியது என்னென்னு பார்த்தா விநாயகர் சதுர்த்தி. அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அது போக பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி, கிரிவலத்துக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் 22ஆம் தேதி பௌர்ணமி. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகா பரணி. பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்றது ஐதீகம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முக்கியமாக அன்னைக்கு வழிபடுறதுக்கு அற்புதமான நாள். அது போக பரணி நட்சத்திரத்தை நாள், அந்த நாளில் தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாள். இது போக 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்கு வழிபடுறது மிக அற்புதமான ஒரு நாள். மனச்சோர்வு, உடலளவில் மனசளவில் கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கால பைரவருடைய வழிபாடு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ரிஷப ராசியில் இன்னைக்கு இந்த மாதம் வந்து பிறக்கிறதுனால சந்திரன் இருக்கார். அடுத்தது பார்த்தா மிதுன ராசியில் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில் புதன் பகவான் இருக்கார். அடுத்தது பார்த்தா சிம்ம ராசியில் இன்னைக்கு சூரியனும் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். அப்போ இந்த நவகிரகங்கள் மேச ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு அதிபதி அதாவது செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்னு சொன்னாவே ரோகஸ்தானம், அதாவது வம்பு, வழக்கு, கடன், கஷ்டம், உடல் உபாதிகள் இந்த மாதிரி இடத்துல போய் உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாகவே இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுன்னு தான் சொல்லுவேன். எந்த விஷயமும் எடுத்தமோ கமுத்தமோன்னு செய்கிறத விட கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுறதே இந்த மாதம் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக கொஞ்சம் மனசோர்வு கொடுத்துருவார், கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே கண்டிப்பாக நல்லது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மனைவினால் உங்களுக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். என்ன அப்படின்னா அதே அந்த 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால 4 தேதி வரைக்கும் இந்த கணவன் மனைவி ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இல்லை கணவனுடைய வேலைக்கு மனைவி சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனுடைய வேலைக்கு மனைவி சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு 4 தேதிக்குள்ளார சில மாற்றங்கள் எதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். அது அற்புதமான இந்த 4 நாட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 5ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்துக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ 4வது பாவகத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவார்னா 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். சுகஸ்தானம்ன்றது வந்து பார்த்தா வீடு, மண்மனை, பூமி, ரெண்டாவது இந்த மாதிரி நம்ம கொடுத்த வாக்கு, இதெல்லாம் காப்பாற்றக்கூடிய இடம் இந்த 4ஆம் இடம், உடல் ஆரோக்கியம். அப்போ அடுத்தது பார்த்தா 4ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அந்த உடல் உபாதிகள் கொஞ்சம் சரியாகும். மண்மனை சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம ஓரளவுக்கு அந்த மாற்றங்கள் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சரி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 4ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த 4ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து 14ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் 4ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 14ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் போய் இப்போ புதன் உட்காந்துருக்கிறதுனால முன்னதான் சொன்னேன், இடம், மண்மனை, பூமி, இந்த மாதிரி பார்த்தா அதுக்குண்டான ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்குற இடத்துல அந்த புதன் உட்காந்துருக்கிறார்.
அப்போ பொதுவாக உங்களுக்கு 14ஆம் தேதிக்குள்ளார நிறைய பேருக்கு சில சரி பண்ணுற விஷயங்கள், மாற்றங்கள், வீடு மாற்றுறது, கடை மாற்றுறது, இந்த மாதிரி வந்து வெளி மாநிலம் போகிறது, வெளி பிரயாணம் போகிறது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 14 தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்தது வந்து 14ஆம் தேதிக்கு மேலே அவர் பார்த்தா 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்படின்னா சிம்ம ராசிக்கு போயிடுவார். சரிங்களா? 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்தது அந்த புதன் பகவான் போய் சிம்ம ராசியில் உட்காருவார். அப்படி உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்ன பண்ணுவார்னா புத்திரஸ்தானத்துக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். மேக்சிமம் 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு, அதாவது அதை பற்றி ஏதாவது சில மாற்றங்கள் ஏற்படுமான்னு நினைக்கிறவங்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் புத்திர பாக்கியத்துக்கு அந்த புதன் பகவான், ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தெம்பு கொடுத்துருவார், ஓரளவுக்கு அந்த நம்பிக்கை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது 5ஆம் இடத்துக்கு அதிபதி. பொதுவாக 5ஆம் இடம் சொல்கிறது வந்து யாருன்னா சிம்மராசி. அப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். பொதுவாக மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்போ ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பாருங்கள், இந்த மாதம் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், அதாவது சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். அதுவும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார். அதனால் பார்த்தா இந்த மாதம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு எது சப்போர்ட்டிவாக இருக்குதோ இல்லையோ, புத்திர பாகியத்துக்கு சூப்பரான ஒரு நேரம் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு தான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? ஏன்னா 14 தேதிக்கு மேலே புதன் வந்துடுறாரு. 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் புதன் தன் சொந்த வீட்டிலே உட்காந்துடுறாரு. அப்படி பார்த்தா இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது வெயிட் பண்ணணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட 11 மாதம் 11 வீட்டில் இருப்பார். ஒரே ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அப்படி உட்காரும் போது தான் நிச்சயமாக உங்களுக்குள்ளார நிறைய மாற்றங்கள் கொடுப்பார். புத்திரஸ்தானத்துக்கு உண்டான ஒரு வழி கொடுத்துருவார். நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியமே இருக்காது, இதனால் இந்த ஜாதகருக்கு வந்து தாமதமாகும், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, டெஸ்ட் டியூபே வச்சுக்கிறது, இல்லை ஏதாவது தத்தெடுத்து வளர்த்துறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். அவர் தான் இந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. புத்திரஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பொதுவாக பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு. அப்போ அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ 3ஆம் இடத்துல போன குரு பகவான் இப்போ வரைக்குமே உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த ஒரு வீட்டில் உட்காந்து எந்தெந்த சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்து தைரியத்தை தான் கொடுக்குறாரு. நீ 5ஆம் இடத்துல உட்காடுறியா, புத்திரஸ்தானத்தப்பா கொடுக்குறியா, சரி கொடு.
நீ 4ஆம் இடத்துல உட்கார்றியா, 4ஆம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு கொடுக்குறியா, கொடு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரா, 6ஆம் இடம் ரோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறியா, உட்காரு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி ஒவ்வொரு கிரகம் எந்தெந்த வீட்டில் உட்கார்றாரோ அதுக்கு சப்போர்ட் கொடுக்குற இடத்துல தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு உட்காந்துருக்கிறார். அது ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். விரைய சனியை உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட அதாவது மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மச்சனி இல்லைங்களா, மீன ராசியில் வந்து சனி பகவான் உட்காரும்போது மேச ராசிக்காரங்களுக்கு விரைய சனி. ஆனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு மார்ச் 29லேருந்தே உங்களுக்கு சரியில்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தார். தொழில் நஷ்டம், குடும்பத்தில் குழப்பம், தேவையில்லாத மனசங்கடம், இந்த மாதிரி வாக்குவாதங்கள் ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்டு இருந்தார். அப்படி கொடுத்துட்டு இருந்தவர் இந்த ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அதனால் உங்களுக்கு நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம கேது உட்காந்துருக்கிறார். கேது பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ராகை போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ராகு கேது ரெண்டுமே பார்த்தா 80% உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கிறார். ஏன்னா ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தா 3 7 11 அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது உங்கள் ராசிக்குன்றது 11ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு உட்காந்துருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் ராகு உட்கார்றாரு. அப்போ நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம் போய் ராகு பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசி 11ஆம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுப்பார், சரிங்களா? வக்கர கிரகம்னா ரிபேஸில் தான் பார்ப்பார். அதனால் வந்து ராகு உங்கள் ராசி 11ஆம் இடமா பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 11ஆம் இடம் தான் வரும், சரிங்களா? லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதம் நிச்சயமாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலே உட்காந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து தொழில் மாற்றம் ஏற்படுதோ இல்லையோ, கடன் பிரச்சனைருந்து வெளியில் வரீங்களோ இல்லையோ, சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அது போக இந்த வாரிசுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் இந்த மாதத்தில் பார்த்தா புத்திர பாக்கியம் மட்டும் மேசராசிக்கு கண்டிப்பாக சொல்கிறோம், அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லைங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.